வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு மாதம் அளவுக்கு எனக்கு வந்து புண்ணு இருந்துச்சு. டாக்டர்கிட்ட போனேன். அவங்க வந்து டீகம்போஸ் ஆயிடுச்சு, இது ஒன்றும் செய்ய முடியாது, வெட்டி எடுக்குன்னு சொன்னாங்க. அதனால் சாமியை தெரியும் கேள்விப்பட்டதுனால நேராக வந்திருக்கேன். நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். நம்பிக்கையோடு திரும்பி போகிறேன். அவங்க சொன்னபடி எல்லாம் சாப்பிட்டு மீண்டுமாக ஒரு 14 கழிச்சு அதான் புழு சொல்லிட்டேன், டீகம்போஸ் ஆயிடுச்சு.
காலில் என்ன இருந்துச்சு உங்க காலில்? எத்தனை புழு இருந்துச்சு? எவ்வளோ புழு இருந்துச்சு?
தெரியல சாமி.
அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது ஐயா. காலில் வந்து புரையோடி புண்ணு வச்சு, புரையோடி புண்ணு வந்து ஓட்டைகள் ஏற்பட்டு புழு வச்சிருந்தது. அதுக்கு உண்டான மூலிகை தைலம் கொடுத்துருக்கோம். இந்த தமிழ் சித்த மருத்துவத்திலே அற்புதமான மூலிகை தைலம் உண்டு என்பது எல்லாத்துக்கும் தெரியும். தமிழ் சித்த வைத்தியர்களுக்கும் தமிழ் மருத்துவர்களுக்கும் பாரம்பரியமான வைத்தியர்களுக்கும் அந்த தைலம் தான் நானும் கொடுத்துருக்கேன். ஆனால் நாங்கள் பாரம்பரியமாக செய்யக்கூடிய தைலம். இந்த தைலம் என்ன பண்ணுதுன்னு கேட்குறாங்க. புண்ணு ஆற்றும், வாதங்களை நீக்கும், வலிகளை நீக்கும், மூட்டு விலகலை சரியாக்கும். இந்த தைலத்தை கொடுத்துருக்கோம். இவருக்கு ரெண்டு கால்களுமே புண்ணு வச்சு புரையோடி போச்சு. ஆனால் சர்க்கரை வியாதி கிடையாது. இது செப்டிக் அல்சரும்பாங்க. டயபெட்டிக் அல்சர் வேறு, செப்டிக் அல்சர் வேறு. அதாவது நடக்கும் பொழுது சின்ன ஆணியோ ஏதோ ஒரு பல்லோ, பாம்பின் பல்லு கூட சொல்லலாம், இல்லை துருசு ஏதோ ஒரு பட்டு இருந்தாவே இது மாதிரி ஆயிரும். நரம்புகளில் பட்டுப்படி ஆயிரும். காலெல்லாம் வீங்கி இருக்கு. அற்புதமான தைலம் கொடுத்துருக்கோம். எங்கிருந்து வரீங்க?
மணப்பாறையிலேருந்து வரேன். திருச்சி மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வந்திருக்கேன். என் பேர் ஆமோகம்.
பக்கத்திலே வர முடியாது, அந்த அளவுக்கு நாத்தடிக்கும். கட்டு போட்டிருக்கோம். ஒரு வைத்தியசாலை எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, எந்த வாசம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அற்புதமான மூலிகை தைலம் கிடைக்கும். காலை 5 மணி முதல் 12 மணி வரைக்கும் வைத்தியம் பார்க்கிறோம். தொடர்பு கொண்டு வரோம். நன்றி, வணக்கம்.